வணக்கம் நண்பர்களே. சினிமா துறையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு பயன்படுகிறது என்பதை குறித்த ஒரு கருத்து பதிவாக்கம் என்னுடைய காணொலியாக வீடியோ நான் வெளியிட்டிருந்தேன். அதனுடைய ரெண்டாவது பாகம் இது. ஸ்டோரி போர்டு மற்றும் படப்பிடிப்பிற்கான முன் தயாரிப்புகள். ஒரு கதை கிடைத்து விட்டது, திரைக்கதையாக நாம் எழுதிவிட்டோம். ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு எப்படி AI பயன்படுதுன்னு பார்த்தோம். இப்போது செயற்கை நுண்ணறிவு மூலம் கதை திரைக்கதையை கொண்டு அனிமேஷனாக ஸ்டோரி போர்டாக ஒரு முழு படத்தையும் முன்னோட்ட பார்வைக்காக உருவாக்கி விடலாம். எப்படிப்பட்ட இது பாருங்க. அப்போது கதாபாத்திரங்களை உணர்வு உயிரோட்டத்துடன் உருவாக்கி விடலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்டோரி போர்டு. நீங்கள் ஒரு கதை தயார் பண்ணிட்டீங்க, கதை ரெடியாக இருக்குது, திரைக்கதை தயார் பண்ணிட்டீங்க, இதை முழு முன்னோட்டம் ஏற்படுத்தி விடலாம் அப்படிங்கிறது தான். கதாபாத்திரங்களை உணர்வு உயிரோட்டத்துடன் உருவாக்கி விடலாம். அதை வைத்தே அதில் பொருந்தி போகும் நடிகர்களையும் செயற்கை நுண்ணறிவு பரிந்துரை செய்து விடுகிறது. அதற்கான சரியான லொக்கேஷன்களையும் சமூக வலைதளங்கள், இணையத்தில் இருக்கும் வீடியோக்களும் ஆராய்ந்து பரிந்துரை செய்து விடுகிறது. எப்பேற்பட்ட இது பாருங்க. படத்தை உருவாக்குவதில் தேவைப்படும் முன் தயாரிப்பு பணிகளை பற்றியும் அதற்கு தேவையான விஷயங்கள், அதற்கு எவ்வளவு பட்ஜெட் ஆகும் என்பதையும் இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் பதிவு செய்து விடுகின்றன. எந்த வகை கேமராக்கள் தேவைப்படும் என்னும் அளவிற்கு இவை சொல்லிவிடுகிறது. இதுக்குன்னு இருக்கிற சாஃப்ட்வேர் பேர் பாருங்கள்: Shot Lister, Frame Forge, Story Board Pro, Story Boarder Celtx, Previs Pro Shot, Pro Shot Designer, Blender, F-Track Studio and Cuberg, Maverick. பாருங்கள், முன்னோட்டமாக இந்தந்த கதைகள் அந்த அந்த படத்தோடைய முழு இதையும் உயிரோட்டத்துடன் அனிமேஷனை உருவாக்கிறது. இதுக்கு எந்த நடிகர் பொருந்துவாங்கன்னு சொல்லிடுறது. விஎஃப்எக்ஸ் சிஜிஐ உருவாக்கத்தில் செயற்கை நுண்ணறிவு எப்படி இருக்குது? VFX and CGI. அந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி காட்சிகளை கச்சிதமான வரிகளில் தெளிவாக எழுதினாலே அதை கொண்டு விஎஃப்எக்ஸ் சிஜிஐ காட்சிகளை உருவாக்கிவிடலாம். டப்பிங்கில் நடிகர்களின் உதடு அசைவுகளை மாற்றுவதில் ஆரம்பித்து நடிகர்களை விஎஃப்எக்ஸில் உயிரோட்டத்துடன் உருவாக்கும் அளவிற்கு செயல்திறனை கொண்டுள்ளன இந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள். நடிகர்களின் வயதை குறைப்பது, முகங்களை மாற்றி அமைப்பது என பல வேலைகளை மிக திறனாக செய்து முடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது இந்த விஎஃப்எக்ஸ் அண்ட் சிஜிஐ உருவாக்கம், ரைட்? பாருங்கள், நடிகர்களுடைய உதடு அசைவு அதில் மாற்றி வயதை குறைப்பது, முகங்களை மாற்றி அமைப்பது.
கதாபாத்திரங்களை உருவாக்குவது, அதற்கு உயிரோற்றம் கொடுத்து உணர்வுகளை கொண்டு வருவது, காட்சிக்கு தேவையான முழு VFX CGI வேலைகளை செயற்கை நுண்ணறிவு சாஃப்ட்வேர்கள் மூலமாய் செய்துவிடலாம். தெளிவாக எழுத்தில் கொடுத்தாலே எல்லாவற்றையும் காட்சிகளாக மாற்றி தந்துவிடும். நல்லா கவனிச்சுக்குங்க. படைப்பாளிகள், இயக்குநர்களின் எவ்வளவு பெரிய கனவுகளுக்கும் கற்பனைக்கும் உயிர் கொடுத்து திரைப்படமாக உருவாக்கி விடலாம் எனும் பெரும் நம்பிக்கையை இந்த வகை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் தந்து விடுகின்றன. படைப்பாளிகளின் கற்பனைகளை இவை எல்லையற்றதாக இன்னும் விரிவாக்குகிறது. VFX CGI உருவாக்கத்தில் பயன்படுத்தப்படும் சில சாஃப்ட்வேர்கள் என்ன? Sora, Runway, Disney's Face Director, Nuke, Jiva VFX, Deep Motion, Autodesk Maya, Adobe Sensei, Nvidia Huggins, Synthesia, Deep Brain. பட தொகுப்பு எடிட்டிங்கில் எப்படி இது பயன்படுது? ஏன்னா இது எடிட்டிங் ரொம்ப முக்கியம் இல்லையா? எடிட்டிங் தான் ஒரு படத்தையே உருவாக்கும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பட தொகுப்பு வேலைகளும் மிகப்பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேனுவலாக செய்யும் பல வேலைகளை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் மிக எளிதாக மாற்றி வருகின்றன. எப்படி? அடுத்த பதிவில் நான் அதை வீடியோ பதிவில் வெளியிடுறேன். தொடர்ந்து சேனல் பார்க்குறதுக்கு, என்னுடைய பதிவுகள் கிடைப்பதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த இதில் படத்தொகுப்பு எடிட்டிங்கில் எப்படி AI பயன்படுத்து இதை குறித்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். நன்றி.